எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் டிராக்டர் வீல் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா மேசி ஃபர்கூசன் 241ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படின்னா டிராக்டர் டீடைல்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, நம்ம டீடைல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க போகிற முடியும் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த MF 241 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2021 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2021 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருது. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. 42 ஹெச்பி கொண்ட இன்ஜினுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இருக்குது. ஹூக்கு பெட்டு அவைலபிள் இல்லைங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட்டு ஒரு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் ஒரு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எனக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் ஒரு லேட்டஸ்ட்டில் உங்களுக்கு ஒரு MF tractor வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு இந்த டிராக்டருக்கு லோன் வேணாலும் லோன் உங்களுக்கு நல்ல ஹை லோனு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு சிவில் ரேட் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபுல் லோனு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,25,000 சொல்கிறாரு. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. மேலும் நம்ம சேனலில் MF 241 2020, 21, 17, 18ன்னு நிறையா டிராக்டர் கொடுத்துருக்காங்க. எந்த பட்ஜெட்டில் எந்த மாடல்னாலும் நம்ம வாங்கி தருவோம். உங்களுக்கு எந்த டிராக்டர் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களை நேரில் அழைச்சிட்டு போயிட்டு வண்டியை நல்லா செக் பண்ணிவிட்டு நல்ல ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம். லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.